மாண்புமிகு முதல்வர் அவர்கள் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்த நூறு நாளில் அகவிலைப்படி உயர்வு வழங்குவதாக வாக்குறுதி அளித்தார். அதை நம்பி நாங்களும் வாக்களித்து வெற்றி பெற செய்துள்ளோம். இன்று நூறு நாட்களுக்கு பதிலாக ஆயிரம் நாட்கள் ஆகியும் இதுவரை அது தொடர்பாக எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம், அதிலும் வெற்றி பெற்றுள்ளோம். ஆனால் அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் அரசு மதித்து எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை இந்த கூட்டத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு பணப்பலன்கள் எதுவுமே கொடுக்கல. அவங்களுக்கெல்லாம் பணப்பலன்களை கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அரசு மருத்துவ காப்பீடு திட்டத்தை பணம் பிடித்த இல்லாம மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். மேற்படி சொல்லிட்டேன் மேற்படி அகவலைப்படி உயர்வை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வரக்கூடிய ஒன்னு அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்குவார் என்பதை எதிர்பார்க்கிறோம். மேலும் வழங்கும் வழங்க மறுக்கும் பட்சத்தில் அடுத்த மாநிலம் தழுவிய ஓய்வூதியர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து குடும்பத்துடன் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்துவோம் என்றும் முடிவு செய்துள்ளோம். அதிலும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுக்கு எவ்வித செயலும் எவ்வித பணப்பலனும் வழங்கவில்லை என்றால் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி வெற்றி தோல்வியை இந்த போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் நிர்ணயிப்பார்கள் என்பதை இந்த கூட்டத்தில் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கம் மாநில தலைவர் டி கதிரேசன்.
மருத்துவ காப்பீட்டிற்காக பணம் பிடிக்கிறாங்க இல்லையா, அதனால எந்த விதமான பயனும் இல்லைன்ற ஒரு எதிர்ப்பு, அது அவசியம் தான் நினைக்கிறீங்களா அந்த காப்பீடு?
இல்ல சார், அவங்க பிடிக்கிறது ஐநூத்தி நாற்பது ரூபா மாசம் பங்கு தொகை அதுன்னு போட்டு தாக்குறாங்க. மாசம் ஆயிரம் ரூபா நாங்க ஆயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறது ஆறாயிரம் ரூபாய் வாங்குறோம்.
வாங்குறதே
இந்த மருத்துவ காப்பீடுக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு இல்ல உள்ளதையும் கொடுத்துட்டு எங்களுக்கு இருக்கிற பென்ஷனையும் இழக்க விரும்பல. ரெண்டாவது டிஏ உயர்வு கொடுத்துட்டு ஏதாவது கேட்டாங்கன்னா பரவாயில்ல, அதை கொடுக்க மாட்டேன்னு இப்ப மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு பணத்தை பிடிக்க போறதுக்கு கேட்கறாங்க. அதுக்கு நாங்க அனுமதிக்கல. அரசே இலவசமா மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்கணும்னு சொல்லி நாங்க இந்த கூட்டத்துல கேட்டிருக்கோம். தொண்ணூத்தி
பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையின் போது ஓய்வூதியர்களை கோரிக்கை பற்றி சங்கங்கள் பேச மறுக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக இருந்தது.
ஆமாங்க, கண்டிப்பா
இது என்ன சூழல், எப்படி பார்க்குறீங்க?
அவங்க ஓய்வூதியர்களுக்கு வந்து பேச்சுவார்த்தையில ஓய்வூதியர்களை பத்தி பேசுறதுக்கு தொழிற் தொழிற்சங்கங்கள் விரும்பல. ஓய்வூதியர்களுக்கு வந்து முறை பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா பணியில் உள்ள ஓய்வூதிய தொழிலாளர்கள் மட்டுமே அவங்க பேச்சுவார்த்தையில பேசினாங்க. அதனால நாங்க தனியாக போராட்டங்களை இப்ப கட்சி சார்பு இல்லாம தனியா நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளி பேச்சுவார்த்தையில கலந்து அரசு தரப்புல பேசுறதுக்கு யாரு இருக்கீங்க?
அனுமதி அனுமதி கொடுக்கணும்.
நீங்க யார்
சார்?
அந்த சங்கத்துக்கு அனுமதி கொடுக்கணும்.
இருக்கீங்க? அரசு தரப்புல போய் பேசுறது கோரிக்கை முன்வைக்க.
இருக்கு. உங்கள் சார்பா யார் பேசுவீங்க?
இல்ல சார், அரசு தரப்புக்கு எங்களை உள்ளே விடுறது இல்லையா, எங்கேயும் விட மாட்டாங்க. பேச்சுவார்த்தையிலே இருக்கு, நாலு வருஷத்துக்கு ஒருக்கா பேச்சுவார்த்தை இருக்கு, அதுலயும் விட மாட்டாங்க. இப்ப தொழிலாளர் நல ஆணையத்திலயும் எங்களை பேச விட மாட்டாங்க. தொழிலாளர் நல ஆணையத்துல உள்ள வராதான்ட்டாங்க. நாங்க பணியில உள்ளவங்களுக்கு தான் நாங்க பேச்சுவார்த்தை நடத்துவோம், உங்களோட நடத்த முடியாதுட்டு வெளியே நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணி அடி வாங்கிட்டு தான் வெளியே வந்திருக்கோம். அதனால இப்படி சூழ்நிலையில நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு அரசு செவி சாய்க்கல, தொழிற்சங்கங்களும் செவி செவி சாய்க்கல. எங்களுக்கு நாங்களே போராட்டத்தை இன்னைக்கு தெருவுல நின்று போராட்டத்தை நடத்திக்கிட்டு பிச்சை இருக்காத குறையா தெரியுறோம் நாங்க.
ஏன் தமிழக அளவுல வந்து முதல்வர் காப்பீடு திட்டம் இருக்கு, பாரத பிரதமரோட காப்பீட்டு திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்களை பயன்படுத்திக்காம இப்ப மருத்துவ காப்பீடு தனியா தொகை
அந்த திட்டங்கள்ல எங்களுக்கு அனுமதிக்க மாட்டாங்க சார். அரசு ஊழியர் என்று சொல்லி பொதுமக்களுக்கு இருக்கு சார், எங்களுக்கு கிடையாது.
பொதுமக்கள் எல்லாருக்கும்
அந்த எங்களுக்கு போய் முதல்வர் காப்பீடு திட்டம்னு ஆஸ்பத்திரி போனோம்னா அந்த கார்டை கொடுக்க மாட்டாங்க. நீங்க அரசு அரசு வாங்குறீங்க, பென்ஷன் வாங்குறீங்கன்ட்டு அந்த திட்டமே எங்களுக்கு கிடையாது, எதுவுமே கிடையாது. எந்த நலத்திட்டங்கிறது எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது. மருத்துவம் வெளியில இருந்து வாங்கக்கூடிய ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் பென்ஷன்லயே மருத்துவத்துக்கு செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
தொடர்கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கல?
தொடர்கட்ட நடவடிக்கை அடுத்த சிறைநிரப்பு போராட்டத்தை அடுத்த அடுத்த மாசம் பத்தாம் தேதிக்குள்ள பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அதுதான் எங்களால செய்ய முடியும். இல்லைன்னா முதல்வர் வாக்குறுதியை தவறிட்டாருன்னு சொல்லி நாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல என்ன செய்யணுமோ அதை நாங்க செய்யலாம்னு இருக்கோம். அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் நல மீட்பு சங்கம் மாநில தலைவர் டி கதிரேசன். இதுல கலந்தது ரெண்டாயிரம் பேர் இன்னைக்கு கலந்துருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லா.
பேச்சுவார்த்தைக்கு.